வணக்கம். தமிழ்மொழி தமிழன் தமிழ்நாட்டை பற்றி பகிர்ந்து கொள்கிறேன். தமிழனுக்கு இணை எவன்? உலகின் முதல் மொழி எம்மொழி தமிழ்மொழி. பிற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி எம்மொழி தமிழ்மொழி. சிவனை வெல்ல எவனுண்டு? தமிழையும் தமிழனையும் வெல்ல எவருண்டு? முதன் முதலாக கல்லணையை கட்டிய கரிகால சோழன் ஒரு தமிழன். பசுவிற்காக நீதியை காக்க தன் மகனை தேரேற்றி கொன்ற மனுநீதி சோழன் தமிழன். புறாவிற்காக தன் சதையை அறுத்து கொடுத்தவர் சிபி சக்கரவர்த்தி ஒரு தமிழன். குளிரில் நடுங்கும் மயிலுக்கு போர்வை தந்தவன் வேகன் என்னும் அரசன், அவர் ஒரு தமிழன். சாலையில் கீழே படர்ந்திருந்த முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தவர் வேள்பாரி, அவர் ஒரு தமிழன். சங்கம் வைத்து தமிழ் மொழியை காத்தவர் பாண்டியர் என்னும் தமிழர்கள் ஆவார். மிக மிக பிரம்மாண்டமான கோயிலை கட்டியவர்கள் சோழர்கள் எனும் தமிழன். நாடி வந்தவர்களுக்கு குதிரைகளையும் செல்வங்களையும் வழங்கியவர் திருமுடிக்காரி, அவர் ஒரு தமிழன். தமிழரின் அடையாளமாக சங்க இலக்கியங்கள் படைத்தவர்கள் தமிழர்கள். நீலநாகம் தந்த அரிய ஆடை இறைவனுக்கு சூட்டியவர் ஆய் அண்டிரன் ஒரு தமிழன். சாகா வரம் தரும் நெல்லிக்கனி ஔவைக்கு தந்தவன் அதியமான் நெடுமான் அஞ்சி ஒரு தமிழன். இரவலருக்கு உடனுக்குடன் அள்ளி வழங்கியவன் நல்லி மன்னன் ஒரு தமிழன். யாழ் மீட்டும் பாணருக்கு நாட்டை பரிசாக தந்தவர் வல்வில் ஓரி ஒரு தமிழன். வீரத்தின் அடையாளமால் இமாலயத்தில் கொடியை நிறுத்தியவர் சேரன் செங்குட்டுவன் ஒரு தமிழன். கடல் தாண்டி கடாரம் வரை ஆண்டவர் சோழ மன்னன் ராஜேந்திர சோழன் தமிழன். சிவன் என்னும் அண்ணாமலையார் மகனாக பிறந்த திருவண்ணாமலை என்ற வல்லாள மகாராஜாவுக்கு அன்றைய தமிழன். பார்வதி அம்மை மீனாட்சியாக மதுரையில் மகளாக பிறந்தது மலையத்துவாசன் என்ற பாண்டிய மன்னன், அவரும் ஒரு தமிழன். இதுபோன்று தமிழர்கள் பலவிதமாக உள்ளது. மொழி பெயரே தன் பெயராக வைப்பது எம்மொழியாம் தமிழ்மொழி. தமிழை வணங்குவோம், தரணி உன்னை வணங்கும். எம்மொழிக்கும் இல்லாத சிறப்பு அதுவே எங்கள் தமிழ் மொழியின் சிறப்பு. மூத்த மொழி எம்மொழி தமிழ்மொழி. முதல் மொழி எம்மொழி தமிழ்மொழி. சிவனும் தமிழ் மொழியும் ஒன்று, ஆதியும் அந்தமும் நடுவும் இல்லை. தமிழ் வெல்லும் தரணியை வெல்லும். அதே போல் அங்கோர்வாட் கோயில், கம்போடியாவில் உள்ள கோயிலையும் கட்டியவர் இரண்டாம் சூரியவர்மன் ஒரு தமிழன். அன்றைய சிவன் விஷ்ணு பிரம்மா கோயில் இப்போது புத்தர் கோயிலாக உள்ளது. பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.